மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்திருக்கும் வேட்டையன் படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. வேட்டையன் படத்தின் இடம்பெற்ற பாடல்கள் வெளியாகி ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. நிகழ்ச்சியில் ரஜினிகாந்த் சொன்ன சலவை தொழிலாளி கழுதை கதை சமூக வலைத்தளங்களில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அப்படி என்ன கதை சொன்னார் ரஜினி? சலவை தொழிலாளியாக தன்னை உருவகப்படுத்திக் கொண்டார். அப்படி என்றால் கழுதை யார்? கழுதை யார் என்பதை நாம் பார்ப்பதற்கு முன் நம்மளுடைய Tamil Cine Cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜெயிலர் படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்ற போது ரஜினி சொன்ன காக்கா கழுகு கதை பெரும் பேசு பொருளானது. அடுத்த தலைமுறை நடிகர் ஒருவரை குறிவைத்து ரஜினிகாந்த் பேசினார் என கிளப்பிவிட, அதே கதையை அந்த இள நடிகரும் பேச இரு ரசிகர்களும் மோதிக்கொண்டனர். இப்போ வரைக்கும் அந்த விவகாரம் சமூக வலைத்தளங்களில் எதிரொலித்து கொண்டுதான் இருக்கிறது. சரி, ரஜினி சொன்ன கதைக்குள்ளே போவோம். ஒரு நாள் அந்த கழுதை திடீரென்று காணாமல் போயிடுச்சு. துணி துவைக்கிறவங்களுக்கு அந்த கழுதை ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால வீட்டில் இருக்கிறவங்கள கூட மறந்துட்ட கழுதையை தேடி சலவை தொழிலாளி பல இடங்களில் தேடி பார்க்கிறார். எங்கேயுமே கிடைக்கல. கடைசியாக ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டார். அப்போ அங்கே வந்த மக்கள் மிக பெரிய ஞானி வந்துட்டாருன்னு அவரை பார்த்து நினைக்கிறாங்க. அவங்க அந்த ஞானிக்கு பத்தரெல்லாம் மாறுறாங்க. அவருக்கு பல சிஷியர்கள் எல்லாம் வந்து சேர்றாங்க. ஆனால் அந்த ஞானி எதையுமே பேச மாட்டார். அவர் சொன்னால் சிக்னல் காட்டினால் நல்லது நடக்கும் அப்படின்னு மக்கள் நம்புனாங்க. ஊரே அந்த ஞானியை வந்து புகழ்ந்து பேசினாங்க. கடைசியாக அந்த ஞானி உக்காந்து இருந்த போது ஒரு கழுதை வந்து நின்றுச்சு. அந்த கழுதையை பார்த்தோன்னே ஞானி, என் கழுதை வந்துருச்சு, என் கழுதை வந்துருச்சு அப்படின்னு கத்துனார். அப்போதுதான் தெரியுது அந்த சிஷியர்களுக்கு அவர்தான் துணி துவைக்கும் போது கழுதையை தொலைச்ச சலவை தொழிலாளி என்பது. இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் எதுவும் பேசாதீங்க, இப்போ நீங்கள் பெரிய ஞானி அப்படின்னு சொல்லி அவரை அமைதியாக உட்கார வச்சுட்டாங்க. அது போல தான் நானும் சலவை தொழிலாளி மாதிரி. முள்ளும் மலரும் படத்தில் நான் நடித்து பேசிய வசனங்கள் எல்லாம் இயக்குனர் மகேந்திரன் பேசிய டைலாக் தான். ஆனால் நான் நடித்த காட்சிகள் தான் வெளியே வந்துச்சு. ஒரு சீனுக்கு 15 டேக் எடுத்துள்ளேன். ஒரு டோபி மாதிரி ஏதோ நடந்து போச்சு. என்ன நல்ல ஆர்டிஸ்ட்னு சொன்னாங்க. தளபதி மாதிரி என்னை நடிக்க சொன்னால் எப்படிங்க? இதனால தான் போக்கிரி ராஜா, தனிக்காட்டு ராஜா, முரட்டைக்கால ஆகிய படங்களை பண்ணி என்னுடைய ட்ராக்கை மாற்றிக்கிட்டேன் என்று பேசினார்.
தன்னை சலவை தொழிலாளி என ரஜினிகாந்த் சொன்னாலும் கழுதை என யாரை சொன்னார் என்ற விவாதம் சமூக வலைத்தளங்களில் கிளம்பியுள்ளது. ஆனால் இதுவரைக்கும் கழுதை என்று யாரை சொன்னார் என்று கணிக்க முடியல. நம்ம தமிழ் சினி கபே நேயர்கள் உங்களுக்கு ஏதாவது தெரிந்தால் நம்ம கமெண்டில் அந்த பேரை சொல்லாமல்.